ஹாய் மின்மினிஸ், பட்டுன்னு அடிச்சா பொட்டுன்னு போயிடும்னு சொல்லுவோம் இல்லையா கொசுவை. இப்பெல்லாம் பட்டுன்னு அடிச்சா கூட அது பொட்டுன்னு போறது இல்ல. அவங்க நம்மளை விட ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. அதனால உன் கூட என்னால போராட முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொசு வலையை வந்து ஆர்டர் போட்டோம். இந்த கொசு வலையெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். உங்களுக்கு வேணும்னா வந்து நான் ஸ்க்ரீன்ல டேக் பண்றேன், வாங்கிக்கோங்க. வீட்டுல கொஞ்சம் எலுமிச்சம்பழம்லாம் வந்து இருந்துச்சு, அதெல்லாம் பறிச்சுட்டு சந்தைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போற வழியில காய்கறி கடையில போட்டுறேன் அப்படின்னு போனாங்க. நம்ம கவி செல்லத்துக்கு ஃபர்ஸ்ட் பல்லு வந்து முளைச்சிருச்சு. க- சந்தைக்கு போயிட்டு வந்தோடனே அப்பாண்ட போறதுக்கு அப்படியே துள்ளிட்டு கிளம்புறாங்க.
எவ்வளோ அந்த கேரட்டு?
அப்புறம் கேரட் ஒரு கிலோ ஐம்பது ரூபா.
செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ஊட்டி கேரட்டு.
வாவ். ஊட்டிக்கு போனப்ப சாப்பிடுறது அந்த இலை தழையோட. ஆ, மறுபடியும் எங்கிட்டு போறோம்?
போகிறோம் போகிறோம் ஒம்பது வருஷமா போகிறோம்.
பீட்ரூட்டு. போவோம் போவோம், பொறுமையா போவோம்.
இந்தா உனக்கு வெண்டைக்காய். அப்புறம் உனக்கு என்னென்னு வாங்கியிருந்தேன், உனக்கு பிடிச்சது என்னன்னு சொல்லிட்டால?
அது காட்டு, நீ சொல்லாம காட்டு பார்க்கலாம். நான் நான் நீ ஒண்ணு எனக்கு வாங்கிட்டு வரணும்னு நினைச்சினே இருந்தேன். அதான் நீ கரெக்டா வாங்கிட்டு வந்துட்டியான்னு பார்க்கலாம்.
நீ என்ன கேட்ட?
நான் எங்க கேட்டேன்?
எதுவும் கேட்கவே இல்லையே இதை.
கேட்கல, மனசுல நினைச்சினே இருந்தேன். நான் சொல்லாமே நீ வாங்கின்னு வரியா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கலான்னு.
அப்படியா?
இதேதான் சீரியஸா நீ நம்புவியான்னு தெரியல சத்தியமா. நான் நான் எனக்கு சமோசா சாப்பிடணும் போல இருக்கு.
ம்.
ஆனா நான் சொல்ல மாட்டேன், நீ வாங்கின்னு வரேன்னு நினைச்சேன். அதே மாதிரி வாங்கிட்டு வந்துருக்கியா? அதான்.
போயிட்டேன். சரி எதுவுமே வாங்கிட்டு போலியே அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு பிடிக்கும்.
ஆஹ் அது கரெக்டா அந்த மாரியம்மன் கோயில் பக்கத்துல இருக்க அந்த கடை தானே?
ஆமா, உனக்கு பிடிக்கும்ல, நல்லா போயிட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
அது மேலேயே இருந்தது.
Thank you.
ம்.
சூடா இருக்குப்பா, சூப்பரா இருக்கு.
அதான் போட்டுனே இருந்தாங்க.
உம் இதுதான், இதுக்கு பேர் என்ன? லவ்.
ரெண்டு பேருக்குள்ள இந்த கியூட்டான விஷயம் அடிக்கடி நடக்கும். நான் வந்து நினைச்சிட்டே இருப்பேன், அதை அவர் வந்து நான் சொல்லாமலே வாங்கிட்டு வந்துருவாரு. உங்க வீட்லயும் இந்த மாதிரி நடக்குமான்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.